அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க சட்டமன்றத்துல ஒரு நடந்த நிகழ்வையும் பாராளுமன்றத்தில் நடந்த நிகழ்வையும் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். நம்ம தம்பிகள் வந்து தெளிவா வந்து புரிஞ்சுக்கோங்க. சமகால அரசியலை ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம வந்து எப்படி வந்து பார்க்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத ஒரு சமூக ஊடகவியலாளராக மட்டும் இல்லாம ஒரு ஊடகவியலாளராக முழுவதும் எல்லாரோடையும் பழகி அவங்க என்ன சொல்றாங்க, எப்படி வந்து இவங்க தமிழ் தேசியத்தையும் சரி, நாம் தமிழர் கட்சியும் சரி, தமிழர்களையும் சரி எப்படி வந்து மடை மாற்றுறாங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் பார்த்து ஒரு பத்திரிகையாளரா ஒரு சரியான நியாயமா இருக்கிறவனா வந்து பார்த்து அதை வந்து பகுத்தாய்வு பண்ணி ஒவ்வொரு நாளும் எனது தம்பிகளுக்கு அறிவாளிகளுக்கு அவங்க வந்து அவங்களே பார்த்துக்குவாங்க, இதை செஞ்சுக்குவாங்க. என் தம்பிகளுக்கு நான் என்னோட பார்வையை வந்து பதிவு பண்றேன். தினக்கு தினமும் அதுக்காக எனக்கு வந்து நிறைய அழைப்புகள் வாரீங்க, நிறைய பார்க்குறீங்க, பார்த்துக்கிட்டு சொல்றீங்க, அண்ணன் இந்த கருத்து சரியா இருக்குன்னு முழுசா பார்க்குறீங்க. அதுக்கு முதல் கண் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் சீமான் எல்லா நேரத்துலையும் எல்லாத்தையும் வந்து வெளியில வந்து சொல்லிட்டு இருக்க முடியாது. அதுக்காக தான் நாங்கெல்லாம் இதெல்லாம் பார்த்து சொல்றோம், பார்த்துக்கோங்க. இப்போ சட்டமன்றத்தில் என்ன நடக்குது, நாடாளுமன்றத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கணும். இன்னைக்கு நாடாளுமன்றத்துல எதிர்கட்சி தலைவர், அதாவது அந்த எம்பிக்கள்லாம் இருக்காங்கல்ல, அந்த நாடாளுமன்றத்துல உள்ள எதிர்கட்சிகள் எம்பிக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற திமுகவை சார்ந்த, அது இவங்க காங்கிரஸ் அவங்களோட கூட்டணி கட்சிகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து வெளியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம். அந்த போராட்டம் என்னடா போராட்டம் அப்படின்னு நீங்க பார்க்கணும். அந்த போராட்டத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க, வேண்டும் வேண்டும் நியாயம் வேண்டும், வேண்டும் வேண்டும் எங்களுக்கான நியாயம் வேண்டும், எங்கள் எதிர்கட்சிகளை நீங்கள் வந்து முடக்குவதா, எங்களை நீங்கள் புறக்கணிப்பதா, எங்களின் கருத்துக்களை நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா, நீங்க மாநில மாநிலத்துல உள்ள பல மாநிலங்கள் இருக்குது, அந்த பல மாநிலங்களை வந்து நீங்க வந்து புறக்கணிப்பீங்களா நீங்க அப்படின்னு யார் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆட்கள், நம்மளோட திமுக இருக்கிற எம்பிக்கள், அவங்களோட உள்ள கூட்டணி கட்சிகள் சொல்றாங்க. ரைட்டு, சொன்ன வரைக்கும் ரைட்டு. எதுக்காக அவங்க போராடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, தொகுதி மறுசீரமைப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து எதிர்த்து போராடுறேன் அப்படின்றாங்க. நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கணுங்க. அதுல இன்னும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் படிச்ச வரைக்கும், நீங்க பாக்குறவங்க அதை இன்னும் கொஞ்சம் ஆய்வு பண்ணி பாருங்க. இது வரைக்கும் தொகுதி மறுசீரமைப்புக்கான எதுவுமே இது வரைக்கும் வரல அப்படின்னு தான் சொல்றாங்க. அது வரத்துக்கு முன்னாடி இங்க வந்து எதுக்காக இப்படி செய்யறாங்கன்னா, ஒரு மடை மாற்றணும்ல. இப்ப நடக்கிற நிகழ்வுகள் பல நிகழ்வுகள் வந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிரானது நிறைய நடக்குது இல்ல, அதுல இருந்து நீங்க ஒண்ணு மாத்தணும். ஆகா, இவங்க மாதிரி யாருமே கிடையாதுப்பா, இவங்க தான்ப்பா நம்ம மாநிலத்தோட உரிமைகள்லாம் வந்து மீட்கிறவங்க அப்படின்னு நீங்க வந்து கேட்கணும். அதுக்காக மாற்றுறாங்க. ஏன் இதற்காக வந்து மாத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதே போல வந்து என்னைக்காவது நீட்டு பிரச்சனைக்கு எங்களுக்கு தான் ரகசியம் தெரியும்னு சொன்னார்ல ஐயா துணை முதலமைச்சர் ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவர்களோட ஆட்கள் தானே அங்க இருக்கிறாங்க. இதே போல என்னைக்காவது வெளில நின்னு அனைத்து மாநிலங்கள்ல உள்ள அந்த எம்பிக்கள் எல்லாம் திரட்டி, அந்த முதலமைச்சர்கள் எல்லாம் திரட்டி இது போல ஒரு கூட்டம் போட்டிருக்கிறாங்களா, இது போல ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாங்களா, தொடர்ந்து பண்ணியிருக்கிறாங்களா, இவ்வளவு ஒரு அமளி துமளி பண்ணியிருக்காங்களா? பண்ணியிருக்காங்கன்னா எப்ப ஒரு தடவை வந்து அடையாளமா பண்ணியிருக்காங்க, அமளி துமளி பண்ணியிருக்காங்களாங்கிறத நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்களே இருக்கீங்கல்ல, உங்களுக்கு எவ்வளவோ இன்னைக்கு வந்து வாய்ப்பு இருக்குல்ல, எடுத்து பாருங்க. அப்பெல்லாம் பண்ணல.
அப்ப ஏன் இதை பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல விஷயங்கள் வந்து இந்த அரசு என்ன செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த அரசு, தமிழ்நாட்டுல உள்ள அரசு வெளி மாநிலங்கள்லாம் அப்படியே நாங்க வந்து ஒழுங்கா வந்து ஒரு கூட்டணி வச்சிருக்கோம், அவங்கெல்லாம் நாங்க வந்து ஒருங்கிணைச்சிருக்கோம், நாங்க தான் வந்து கிங்கு. ஏன்னா இப்போ அடுத்த தேர்தல் நடக்குதுல்ல, அதனால இவங்க தான் கிங்குங்கிற மாதிரி காட்டிக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில, ஏன்னா இப்போ வந்து ஒரு ஹெட்லைன்ல வரணும்னு பேரு திமுக பாத்தீங்களாங்க, மாநில உரிமைனா வந்து விட்டே கொடுக்காதுங்க, எங்களாட்டம் போராட்டம் யாருமே பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லி சும்மா அந்த உப்பு சப்பு இல்லாத பேசி அதை ஒரு பேசு பொருளாக்கி அதுல வந்து குளிர் காஞ்சு மக்களை மடை மாற்றத்தை இப்போ வந்து பண்ணிட்டு இருக்குது இந்த திமுக. அதுக்கு காங்கிரஸ் ஒன்றும் மிக பெருசா வந்து ஒரு மனித புனித கட்சிலாம் ஒன்றும் கிடையாது இல்ல. காங்கிரஸ் தானே இந்த நாட்டுல இவ்வளவு பெரிய ஒரு ஒரு கீழ்த்தரமா வந்து நம்ம மாநிலம் போனதுக்கு, ஒவ்வொரு மாநிலங்களும் போனதுக்கு அதுக்கு முழு முதற் காரணம் எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து காங்கிரஸ்ல தான் இருக்கும், வேற எதுலையுமே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து காங்கிரஸோட மறு உருவமா இருக்கிற பாரதிய ஜனதா இருக்குல்ல, அதை வந்து அவங்க எதெல்லாம் காங்கிரஸ் செய்தார்களோ, இந்த டோல்கேட்ல இருந்து எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். பல விஷயங்கள் வந்து டோல்கேட்டு, இது போல இந்த நீட்டு, இது போல வந்து பல விஷயங்கள், ஜிஎஸ்டி, இது போல பல விஷயங்களை அவங்க செய்ததை அப்படியே வந்து பிஜேபி செய்துட்டு இருக்கோம். அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்படி வந்து தமிழ்நாட்டுல வந்து திமுக என்ன செய்தோ அதை வந்து அண்ணா திமுக அதுக்கப்புறம் உள்ள பல கட்சிகள் வந்து அதை பின்பற்றி கொண்டாந்துட்டு இருக்குதோ, அதே போலதான் வந்து காங்கிரஸ் என்ன செய்ததோ அதே தான் மாத்தி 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 இவங்க வந்து சொல்லுவாங்க, இல்லைங்க நாங்க வந்து கொலை பண்ணும்போது வந்து ரொம்ப வலிக்காம அந்த ஒரு பிளாஸ்டிக் கவர் வந்து வச்சு இந்த ஆசை படத்துல வைக்கிற வர மாதிரி அப்படி கழுத்துல அப்படியே போட்டு நாங்க வந்து கொண்டுட்டோமா. அவன் என்ன செய்வான், நாங்க அப்பெல்லாம் இல்லை கத்தியால் குத்திக்கு நாங்க கொண்டுட்டோம்மா, நமக்கு தேவை கொலை பண்ணியா இல்லையா அதானே. அது போல வேலைகளை தான் மாத்தி மாத்தி பண்ணியிருக்கிறாங்க. அதே தான் இப்பயும் வந்து பண்றாங்க. என்ன நினைச்சுக்கிட்டாங்க, ஒரு காலத்துல வந்து சீமானின் தம்பிகள் கிடையாது, நாம் தமிழர் கட்சி கிடையாது. அப்ப என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இவங்க சொல்றதுதான் செய்தி, இவங்களோட ஊடகங்கள் தான் வந்து எல்லாத்தையும் வெளியில காட்டும். இவங்க எது வந்து பிரேக்கிங்னு போடணுமோ அதான் வரும், இவங்க எதை ஆசைப்பட்டாங்களோ அதான் நடக்கும். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. தம்பி இடும்பாவனம் கார்த்தி ஒரு சேனல் வச்சிருக்கிறான், இந்த சமூக ஊடகம் யூடியூப் வச்சிருக்கிறான், நண்பர் துரைமுருகன் இதுல நம்ம சாட்டை சேனல்ல போட்டுருவாரு, இது போல லகரம் இருக்கு, பல பத்திரிகைகள் இருக்கு. அவங்க எல்லாருமே என்னென்ன நடக்குதோ அவங்க எடுத்து போட்டுறாங்க. இது வந்து பாராளுமன்றத்துல, அதனால இவங்க வந்து பிள்ளைக்க வேலை பார்க்க முடியல. ஏன்னா முன்னாடி வந்து நம்மளோட மாநில உரிமைக்கு வந்து இந்த அளவு வந்து இவங்க போராடுறாங்க, ரொம்ப ஒரு நேர்மையான கட்சி காங்கிரஸ், இந்த திமுக, இவங்க கூட்டணிலாம் அப்படின்ட்டு இருந்தா, காவேரி என்ன ஆச்சு, அது வந்து எந்த ஆட்சியில பறி போச்சு, கச்சத்தீவு என்ன ஆச்சு, எந்த ஆட்சியில பறி போச்சு, இப்போ மாநில பட்டியலில் இருந்த கல்வி உரிமை மத்திய மத்திய அரசுக்கு எப்போ போச்சு, அதாவது என்ன ஒன்றியமா, சரி ஒன்றிய அரசுக்கு எப்போ போச்சு, இதெல்லாம் ஒரு விவாதம் பண்ணிடுவோமா? இப்ப ஒண்ணு நீங்க ஒன்றும் சொல்லக்கூடாது, சீமான் தம்பி வந்து பிஜேபிக்கு ஆதரவா பேசுறான்னு. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பிஜேபியும் காங்கிரஸுங்கிற பேர்ல தான் வேற தவிர, அந்த கட்சியின் பேர் தான் வேறையே தவிர, கட்சியின் தலைவர்கள் தான் வேறையே தவிர, கொள்கைகள் ரெண்டும் ஒன்று தான். அதை வந்து சீமான் தம்பிகள் மிக தெளிவா வந்து மக்களுக்கு நாங்கள் சொல்றோம். என் தம்பிகள் வந்து அழகா வந்து உள்வாங்கி இருக்கிறாங்க, அதுல எந்த ஒரு குறையும் இல்லை. சரி, இப்போ அந்த பாராளுமன்றத்துல எப்பவுமே இது போல வந்து எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அப்படின்னு அந்த பாட்டுல வரும்ல, இந்த சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறார், தக்க சமயத்தில் வேஷம் போடுகிறார்ன்ட்டு வரும். அதே போலதான் இவங்க வந்து எப்போதுமே இந்த மடைமாற்றத்துக்காக செய்கிற வேலையை இன்னைக்கு அந்த வேலையை வந்து பாராளுமன்றத்தை செய்துட்டாங்க. அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அது தெரிஞ்சவங்க பல பேர் என்ன செய்கிறாங்க, எங்க பாத்தீங்களாங்க, இந்த ரூபாய்க்கு வந்து ஊனா போட்டுதான் ஊரா ரூபாய் போடணும். அது போல ஒரு ரவின்னு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுங்களேன், ஈனா சேர்த்து ரவி. இப்போ என் பேர் ramkumar, இராம்குமார் அப்படிதான் போடணும், அதான் தமிழ். அப்படி நான் ramkumar, ரா இம் கு மா இர் அப்படி போட்டா அது வந்து தமிழ் கிடையாது. ஆனா இவர் என்ன செய்யறாரு, அந்த சிம்பிளை மாத்திட்டு நான் வந்து பாத்தீங்களா ரூனு போட்டேன், நான்லாம் எவ்வளவு பெரிய தமிழ் பற்றாளர் தெரியுமா, அது ஒண்ணு. அடுத்த வேஷம் என்னன்னு வச்சுங்க, பிஜேபி வந்து ரொம்ப எதிர்க்கிறாங்களாம். இவங்க காசு வெளியிட்டதுல இருந்து அங்க ஒவ்வொரு செயல்களை வந்து வெள்ளை கொடை பிடிச்சி அவங்கள வந்து வரவேற்றது வரைக்கும் எல்லாருமே பார்த்துட்டு தாங்க இருந்தோம். இதை வந்து எதையும் வந்து பகிரங்கமா அவங்க நினைச்சுக்கிறாங்க, நம்ம வந்து நாடகம் போறது யாருக்கும் தெரியலன்னு. நீங்க பல பேருக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால சீமானின் பக்கத்துல வந்து பல பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்கிறது அதாங்க உண்மை. இவங்க இப்ப என்ன செய்யறாங்க, எந்த இதுல இருந்தாலும் சரிங்க, நாங்க வந்து மாநிலத்துல உள்ள அந்த கல்வி உரிமையெல்லாம் நாங்க வந்து விட்டுலாம் கொடுத்துட மாட்டோங்க, நீங்க பணம் கொடுங்க கொடுக்காம போங்க, நாங்க வந்து எப்படி எங்களோட உரிமையெல்லாம் விட்டு கொடுப்போம். நாடகம் என்ன தம்பி நாடகம் போடுறேன்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இப்ப மத்திய அரசு ஒரு அமௌண்ட் வந்து அந்த கல்விக் கொள்கைக்கு தாரங்குதுன்னா அது எதுக்கு தாரங்குது? நல்லா புரிஞ்சுக்கங்க, அது எதுக்கு தாரங்குது? அந்த கல்விக் கொள்கைய நம்ம அமல்படுத்தினா அதுக்கு அந்த பணத்தை வந்து நீங்க செலவிடலாம், அதுக்கு தான் அந்த பணம் தாரங்குது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு கக்கூஸ் கட்டுற திட்டமே வச்சுக்கோமே, ஒரு கக்கூஸ் கட்டுற திட்டத்துக்கு நான் பணம் தாரேன்னு ஒருத்தர் சொல்லிடுறாரு. நான் கக்கூஸ் கட்ட மாட்டேன், நீ பணம் தந்தாலும் தரலனாலும் பரவாயில்ல, ஆனா நான் கக்கூஸ்லாம் கட்ட மாட்டேனே, ஏன்னா என்கிட்ட பழைய கக்கூஸ்லேயே நான் போய்க்குவேனே அப்படின்னா அவர் அப்புறம் எதுக்கு காசு தரணும்? நீ தான் கட்ட மாட்டேன் பழசுல போய்க்கிறான்ற. இதை வந்து என்னடா இப்படி ஒப்பிடுறேன்னு செய்ய நினைக்க கூடாது. இதை வந்து ஒரு புனிதமாக தான் நான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. அங்கிருந்து நீங்க அந்த கல்விக் கொள்கையை ஏத்துக்கலைன்னா, அதை நடைமுறைப்படுத்தலைன்னா அந்த பணமே நமக்கு தேவையில்லை. நம்ம தான் வேணாங்கிறோமே, நம்ம வந்து இந்தி திணிப்பு வேணாங்கிறோம், மும்மொழி கொள்கை வேணாங்கிறோம். அப்ப இருமொழி கொள்கை தாங்கும்போது நான் எப்போ நடத்துற பள்ளிக்கூடத்து எனக்கு வர அமௌண்ட்டு அந்த ஒரு ஃபண்டு எனக்கு போதும். அவர்கள் சொன்ன அந்த மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டா தர பணம் நமக்கு தேவையில்லை. அதை தான் வந்து முதலமைச்சர் சொல்றாரு. அதை எப்படி சொல்றாங்க, மிகப்பெரிய புரட்சியாட்டம் காட்டுறாங்க.
அதை பல பத்திரிகையாளர்கள் வந்து பேச வேண்டிய பத்திரிகையாளர்கள், என்னோட முன்னேற்றர்களை இருக்க வேண்டிய பத்திரிகையாளர்களை அதை பேச மாட்டேன்றாங்களே. சில பேர் தானே பேசுறாங்க. அந்த பேசுற சில பேரை வந்து என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா பல ஊடகங்கள் அவங்களே மறைக்கிறாங்க. அதனாலதான் இப்ப அரசியல் மாநாடு மாதிரி இருக்கிற நியூஸ் மீடியாஸ் வந்து முழுவதும் எடுத்து போட்டுட்டு இருக்குது. நாளுக்கு நாள் நம்மளோட வளர்ச்சிகள் அதிகமாயிட்டு தான் இருக்குது. அண்ணன் சீமான் வந்து நம்மள மாதிரி பல பேர்களை வந்து உருவாக்கிட்டாங்க. என்ன உங்களை இதெல்லாம் வந்து பல பேர் உருவாக்குனதுனால இனிமே எதையுமே வந்து மறைக்க முடியாது. மக்களுக்கு மத்தியில ஒரு பார்வையா இருந்த ஊடகம் வந்து இன்னைக்கு என்ன தெரியுமா ஆயிடுச்சு, மக்களால் நடத்தப்படுற ஊடகமா ஆயிடுச்சு. அதனால என்ன ஆயிடுச்சு, நான் ஊடகவியலாளர் ஆயிட்டேன், என்ன மாதிரி இருக்கு என் தம்பிகள் வந்து பல பேர் இன்னைக்கு வளர்ந்து வந்துட்டு இருக்கிறான். பல பேருக்கு அரசியல் மாநாடு மாநாடு நியூஸ் மீடியா அவனை வந்து ஆளாக்கிட்டும் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சிந்தனையை தட்டி விட்ட அண்ணன் சீமான் தான். ஏன் அப்படி அந்த ஆள் தட்டி விடுறாரு? அரசியல்வாதியா இருந்தாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, அடுத்த தேர்தலுக்கு வந்து எதை சொன்னா வந்து ஓட்டு கிடைக்கும் நமக்கு அப்படிங்கிற வேலையை தான் அவங்க பார்ப்பாங்க. ஆனா அண்ணன் சீமான் வந்து அப்படியாப்பட்ட ஆள் கிடையாது. ஏன்னா நம்மளோட வலி வந்து மிகப்பெரிய ஒரு வலி. அந்த வலி தாங்கி வந்த ஒரு இனத்தின் பிள்ளைகள் நம்ம என்ன செய்யறோம், எதிர்கால தலைமுறைக்கு சரியான வழிகாட்டுறதுக்கு உண்டான வேலையை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுக்காக தான் அண்ணன் சீமான் வந்து தட்டி விட்டார் பாருங்க. அந்த தட்டி விட்ட அந்த சிந்தனை ஆற்றல் தான் இன்னைக்கு வந்து நம்மளை வந்து ஒழுங்கா செதுக்கிக்கிட்டு இருக்குது. அதுதான் இன்னைக்கு வந்து நாளுக்கு நாள் வந்து பல வேஷதாரிகளோட தோலை வந்து உரிச்சு காட்டிட்டு இருக்குது. ஏய், நாங்கெல்லாம் எப்படி தெரியுமா, நாங்கெல்லாம் வந்து அப்படி கூட்டணியிலே இருந்தாலும் வந்து நாங்க வந்து கேள்வி கேட்டுருவோம் தெரியுமா, அப்பெல்லாம் வந்து பல பேர் பேசுறாங்கல்ல, நம்ம பாக்குறோம்ல. இன்னைக்கு பாருங்க, இந்த சட்டமன்றத்தை பத்தி பார்ப்போமே, அதை பார்த்தோம்னா நல்லா இருக்கும்ல. அதுல வந்து இன்னைக்கு வந்து அண்ணன், நம்ம அண்ணன் வேல்முருகன் அண்ணன் பத்திரிகையாளர் மத்தியில வந்து சனநாயகத்தின் நான்காவது தூண் பத்திரிகையாளர்கள் மத்தியில நான் சொல்றேன், பத்திரிகையாளர் கொண்டு போய் சேருங்கிறாரு. யார்கிட்ட போய் சேர்க்கணுமா? ஐயா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் போய் அண்ணன் வேல்முருகன் அண்ணன் என்ன கருத்து சொல்றாங்க அதை போய் சேர்க்கணுமா? ஊடகங்கள் அந்த வேலையை செய்யணுமா? உண்மையிலேயே அரசியல் மாநாடு அதை வரவேற்க செய்யும். ஆனா தூங்குறவங்களை எழுப்பலாம் ராஜா அண்ணன், தூங்குறவங்களை எழுப்பலாம். ஆனா சட்டமன்றத்துல யார் யாரெல்லாம் இருந்தாங்க, இப்ப என்ன நடந்துச்சுங்கிறத பாருங்களேன். இங்க இந்த சமூக ஆர்வலர் வந்து ஜாபர் அலி வந்து இறந்ததையும், இங்க இவரு ஜாகிர் ஹுசேன் வந்து அதை இறந்துங்கிறோட கொலை செய்யப்பட்டது, ரெண்டுமே வந்து படுகொலை செய்யப்பட்டதையும் இதை வந்து இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துல பேசணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்க சட்டமன்ற உறுப்பினர், அதுவும் திமுகவின் கூட்டணி கட்சியில இருக்க சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து முயற்சி செய்து அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. அப்போ வந்து அண்ணன் துரைமுருகன் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா திமுக எந்த ஒரு இதை கொண்டாடுது, அண்ணா திமுக எந்த ஒரு தீர்மானத்தை கொண்டாடுதுன்னு தெரியாமையே, தெரியாமன்னா எல்லாத்தையுமே நம்ம சொல்ல முடியாது. நேத்து அண்ணா திமுக கொண்டாந்த தீர்மானத்துக்கு எந்திரிச்சு நின்னவர் தான் நம்ம இன்னைக்கு வந்து முன்னவர்னு சொல்லிட்டு இருக்கிற நம்மளோட ஐயா துரைமுருகன் அவர்கள்.
அவர் என்ன செஞ்சிடறாரு, இவர் பேசும்போது வந்து தடங்கல் பண்ணி பேசுறதுக்கு வந்து வாய்ப்பளிக்காம நிப்பாட்டிடுறாரு. நிப்பாட்டி வந்து ஒரு மாதிரி வந்து கிண்டல் அடிச்சாப்புல பேசிடுறாரு. ஏன்னா அவருக்கு வந்து அது சர்வசாதாரணமா வரும். அது அது போல பேசணுன்னே அண்ணன் கடுப்பாயிடுச்சு. கடுப்பாய் என்ன செய்யுது நம்ம ரத்தம் கதறி அங்கேருந்து வெளில வந்து, என்னங்க இது, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நான் எல்லாத்தையுமே நான் எத்தனை ஆட்களை தெரியுமா தவறா நடந்தவங்கலாம் வெளில அனுப்பியிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் மத்தியில எங்க எங்க இனத்தோட மத்தியில வந்து பேசுது. பேசும்போது அவர் சொல்றாரு, இன்னைக்கு பள்ளி கல்லு கல்லூரிகள் பக்கத்திலேயே வந்து போதைப் பொருட்கள் கிடைக்குது. அந்த போதைப் பொருட்கள் எடுத்துட்டு அதை அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு அதனால வந்து பல சின்ன சின்ன குழந்தைகள், சின்ன சின்ன மாணவர்கள், மாணவ கண்மணிகள் எல்லாருமே வந்து ஒரு தவறான ஒரு குற்றத்துல ஈடுபடுறாங்க. அந்த போதைப் பொருள் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து தடையா இருந்து தாயாவே இருந்தாலும் அவங்க தலையில தூக்கி கல்லை போட்டு கொன்னு போடுறாங்க. எல்லாம் சரிதான். இது எல்லாத்தையும் சொல்லிட்டு ஏற்கனவே வந்து அந்த கல்லூரி அந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாம் அந்த நீதி போதனை வகுப்புகள்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் அண்ணன் சீமானும் நம்மளும் பல தடவை சொல்லியிருக்கிறோம். இது போல வகுப்புகள்லாம் நடத்திட்டு இருந்தாங்க. அங்க உடற்கல்வி ஆசிரியர்கள்லாம் இருந்தாங்க. அவங்க கையில வந்து பிரம்பு இருந்துச்சு. அந்த பிரம்பு வந்து எந்த நேரம் கண்டிக்கணுமோ அந்த நேரத்துல கண்டிச்சிச்சு, எந்த நேரத்துல சரியா பயன்படுத்தணும் அந்த நேரத்துல வந்து பயன்படுத்துச்சு. இன்னைக்கு அவங்க எல்லாம் இல்லை, அவங்கெல்லாம் இருக்காங்களே தவிர அவங்களுக்கான அதிகாரம் அந்த இடத்துல வந்து கொடுக்கப்படல. அதனால வந்து இன்னைக்கு பல இடங்கள்ல ஆசிரியர்களே வந்து துன்புறுத்தப்பட படுறதும், வகுப்பறையில வந்து ஆசிரியர் கொலை செய்யப்படுறதும், இது போல வந்து பல நிகழ்வுகள் நடக்குது. இதெல்லாம் தடுக்கணுங்கிற அந்த ஒரு ஆதங்கத்துல நான் வந்து பேச ஆரம்பிச்சேன் சட்டமன்றத்துல. அந்த சட்டமன்றத்துல நான் பேசும்போது என்னை வந்து பேசவே விடாம அதை வந்து தடுக்கிறதுக்கு உண்டான வேலையை வந்து செய்துட்டாங்க. என் கௌரவம் என்ன தெரியுமா, நான் எத்தனை ஆண்டுகள் இருந்திருக்கேன்னு தெரியுமா, இன்னும் பல விஷயங்களை வந்து உண்மையிலேயே நியாயமான விஷயங்களை உளப்பூர்வமாவே பேசினார். அதுல வந்து நம்ம அண்ணன் சீமானின் தம்பியா, நாம் தமிழர் கட்சி பிள்ளையா, அரசியல் மாநாடு ஆஹ் தலைமை ஆசிரியரா நான் வந்து எல்லாத்தையும் வரவேற்கிறேன். ஆனா ஐயா கலைஞர் கருணாநிதி வந்து அந்த சமயங்களை வந்து இது போல அந்த காவல்துறை அதிகாரியை வந்து சட்டத்துக்கு உட்பட்டு அது நடவடிக்கை எடுத்து அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணாரு. அவரை வந்து என்னன்னா வேலையை விட்டு தூக்கி விட்டாரு. அது போல ஐயா முதலமைச்சர் அவர்கள் வந்து செய்யணுங்கிறதுக்காக தான் அதெல்லாம் பேசினேன். அதெல்லாம் வந்து பேச போனேன். அப்போ வந்து அவங்க வந்து அந்த அவை முன்னவராக இருந்த துரைமுருகன் வந்து என்னை வந்து இது சொல்லி உட்கார சொல்லிட்டாப்புல, இது வந்து ஏற்புடையது இல்லைங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கதறல், பயங்கரமான கதறல். கதறல்ல அர்த்தம் இருக்குது, ஆனா கதறிய விதத்துல அர்த்தம் இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓ இப்படி கூட எடுத்துக்கலாம். கதறிய விதத்துல அர்த்தம் இருக்குது, ஆனா கதறல் சொன்ன அந்த காரணத்துல அர்த்தம் இருக்குதா என்னன்னு தெரியல. எதுக்காக அப்படி நான் சொல்றேன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவர் சொல்றத போய் முதலமைச்சர்கிட்ட சேர்க்கணுங்கிறதுக்காக தான் அங்க வந்து சட்டமன்றத்துல எல்லாத்தையும் வந்து உங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்க பேசுங்கன்னு சொல்லி அதை வந்து எடுக்கிறது, பேச சொல்றது. அதுக்கு தானே வாய்ப்பு கொடுக்குறது, அதுக்கு தானேங்க, அதுக்குதான் வாய்ப்பு கொடுக்கறது. ஆனா என்ன ஆகி போயிடுது, அண்ணனை சட்டமன்றத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி அவரோட கருத்தை வந்து அங்க சொல்றதுக்கு வாய்ப்பளிக்காம அவங்களே வெளியில அனுப்பிடுறாங்க. அண்ணன் வந்து கடுப்பாய் வெளில வந்துடுது. யார், நம்ம வேல்முருகன் அண்ணன், தமிழக வாழ்வுரிமை கட்சியோட ஒரு தலைவர். சொல்ல போனா இன்னைக்கு அங்க எங்க ஜெகதீச பாண்டியன் அண்ணன் எல்லாமே அங்கதான் இருக்கிறாங்க. அதனால ஒரு பெரிய விஷயம் இல்லை. இங்க பக்கத்துல கூட இன்னைக்கு அவர் அண்ணன் பேட்டி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம மகேந்திரலாம் நின்று இருந்தாங்க. ஆனா நமக்கு என்ன ஒரு கேள்வினா, அங்கதானே முதலமைச்சர் இருந்தாரு, அவர் வந்து கேட்டிருக்கலாம்ல, ஏங்க இருங்க அவங்க பேசட்டும் பேச விடலாங்கன்னு சொல்றது வாய்ப்பு இருக்கா இல்லையா? இருக்குல்ல. அப்ப அங்கேயே கேட்கல. நீங்க சொன்னாப்புல வந்து போதைப் பொருட்கள்லாம் பள்ளிக்கூடம் பக்கத்துலலாம் கிடைக்குது அப்படின்னா அது தடுக்க வேண்டிய அந்த காவல்துறை காவல்துறை அதிகாரிகள் வந்து குறை சொல்றீங்க. ஏன்னா ஆரம்பத்திலேயே வந்து இந்த போதை மருந்து இதெல்லாம் வந்து போதைப் பொருட்கள்லாம் ஒழிக்கணுங்கும் போது தொடர்ந்து வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை கூட்டம் போட்டாருன்னு நினைக்கிறேன். தலைவர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்கள் வந்து கூட்டம் போடும்போது கூட எல்லாரையும் வச்சு பேசினார். உங்கள் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில, அதை காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில போதைப் பொருள் வித்தா அது காரணம் வந்து நீங்க தான், அதை வந்து தடுக்காம இருக்கிற காரணம் நீங்க தான் இருப்பீங்க. அதனால வந்து அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். என்னோட இரும்பு கரத்தெல்லாம் நீங்க வந்து பாப்பீங்க, இந்த இருக்குல்ல வெள்ளி வெள்ளி இது, அது போல வந்து இரும்பு கரத்தெல்லாம் நீங்க வந்து பாப்பீங்க அப்படின்னு சொல்லி ஐயா வந்து பேசுனாங்க. ஆனா அதை தான் வந்து இன்னைக்கு வந்து நினைவுபடுத்துறதுக்காக வந்து அண்ணன் வேல்முருகனை வந்து அங்க வந்து பேசணும்னு சொன்ன சமயத்துல பேசாம இருந்தபோது ஐயா வந்து பேசாம தான் இருந்திருக்கிறாங்க. யாரு இவர் வந்து யார்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லி எங்களோட மீடியாக்கள்ல வந்து பேசுறாங்கல்ல, நாங்க போய் சொல்றோம், அது அடுத்தது. ஆனா வெளியில பாக்குற மக்கள் என்ன தெரியுமா தெரிஞ்சுக்கணும், இதுல எது உண்மை? நாங்க கூட்டணியா இருந்து மிக சிறப்பா வந்து நாங்க செயல்பட்டு கொண்டு போய் எங்களோட கருத்துக்களை சொன்னா இருக்க முதலமைச்சர் இல்லையே இருக்கலே இந்த ரொம்ப நல்ல முதலமைச்சர் எங்க முதலமைச்சர் தான் ஐயா மு க ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லி அண்ணன் வேல்முருகன் உட்பட அண்ணன் திருமாவளவன் உட்பட பேசினது அது உண்மையா? அல்லது சமூக ஆர்வலர்களே வந்து அதிகமாக கொலை செய்யப்படுறாங்க, அதுக்கு காரணம் வந்து போதைப் பொருட்களா இருக்குது, பள்ளிக்கூடங்கள்ல வகுப்பறைகளை இன்னும் கொஞ்சம் மேன்மைப்படுத்த வேண்டியதா இருக்குது, ஆசிரியர்கள் எல்லாம் போட்டு அது நீதி போதனைகள் சொல்ல வேண்டியதா இருக்குது, போதை மருந்துகளை வந்து கட்டுப்படுத்த வேண்டியதா இருக்குது. இதுக்கெல்லாம் கட்டுப்படுத்தாம இருக்கிற அதிகாரிகளை ஒழுங்கா வந்து இந்த சஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு பாதி சம்பளத்தை கொடுக்காம அவங்கள வேலையை விட்டு நீக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்க்காம இருக்கிறது வந்து இன்னைக்கு இருக்கிற அந்த காவல்துறை அதிகாரிகளை காவல்துறையை வந்து கட்டுப்பாட்டுல வச்சிருக்க முதலமைச்சர் தான் சொல்லாம இந்த முதலமைச்சருக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்ட்ட போய் நீங்களாம் சொல்லணும்னு சொன்னா உண்மையிலேயே இதெல்லாம் உனக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்க, நீங்க அசிங்கப்படுத்துறீங்க எங்க எங்களோட முதலமைச்சரை. இது எதையுமே தெரியாம ஐயா முதலமைச்சர் இருக்கிறாரா, அல்லது நீங்க அவருக்கு தெரியும் தெரிஞ்சு இதை வந்து அவரை வந்து இதெல்லாம் செய்யல அப்படின்னு சொல் எங்களுக்கெல்லாம் யாருக்கும் தெரியக்கூடாது, மக்களுக்கு யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறத மறைக்கிறத வந்து பேட்டி கொடுக்குறீங்களாங்கிறது தெரியல. உண்மையிலேயே அது போல ஒண்ணு இருந்துச்சு, அதான் இருந்துச்சுன்னா என்ன, அதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனா உங்கள் நீங்க பேசியது உண்மையாக இருந்தால் நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாலு ஆண்டுகளுக்கு மேல நாங்க இருக்கிறேன், ஆனா எங்க பகுதியில வந்து வென்று வந்து நாங்க எங்களால் ஒண்ணுமே செய்ய முடியும்னு ஏற்கனவே கதறியது உண்மையாக இருந்தால், அதே போல இன்னைக்கு வந்து எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னு சொல்லி என்னை வந்து ரொம்ப இது பண்றாங்க, எதுவுமே வந்து என்னை மதிக்கிறது இல்லை, என்னை பேச விடுறதே இல்லை அப்படின்னு நீங்க பேசுனது உண்மையாக இருந்தால் உண்மையாக இருந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கூட்டணி விட்டு வெளியில வந்துடலாம்.
எது செஞ்சாலும் எது பண்ணாலும் நமக்கு ஒரு மரியாதையே இல்லை, நமக்கு வாக்களிச்சவங்களுக்கு மரியாதையே இல்லை, நம்ம ஒரு வார்த்தைக்கு பேசினவங்களுக்கு நமக்கு மரியாதையே இல்லைன்னா அந்த பதவி எதுக்கு? இப்ப நமக்கெல்லாம் ரெண்டே கேள்வி தான். எங்க அண்ணன் கேட்கற தான், எங்க அண்ணன் சீமான் கேட்கிற மாதிரி தான். நம்ம நாட்டுக்கானவர்களா இல்லை சீட்டுக்கானவர்களா? சீட்டு தான் நமக்கு முக்கியம்னா நாடு இப்படிதான் இருக்கும், அதுக்கு வேற வாய்ப்பு இல்லை, நம்ம எதுவும் பேச முடியாது. ஏன்னா நீங்க எது பேசினா அங்க எடுக்கலன்னு சொல்லி நான் சொல்ல நீங்க தான் சொல்றீங்க, அண்ணன் வேல்முருகன் அவர் தான் சொல்றாங்க. அப்போ ரெண்டு விஷயம்தான். ஒண்ணு, கூட்டணியா போய் கரைஞ்சு போறதோட அண்ணன் சீமான் மாதிரி சுயம்பா இருந்து எழுந்து நின்று வென்று வர்றது முக்கியம். அதானே இங்க வந்து தேவைங்கிறதுனால தான் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த வேலையை செய்துட்டு இருக்கிறாங்க. நீங்க உண்மையிலேயே மண்ணின் மீதும் மக்களின் மீதும் அக்கறை உள்ளவரா இருந்தா, உண்மையிலேயே எங்க அண்ணன் வந்து நீங்க பேசுனாலும் உண்மையா இருந்தா திமுக கூட்டணியில இருந்து உடஞ்சி வந்துருங்க, அங்க இருந்து உடச்சிக்கிட்டு வந்துருங்க. அங்க ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. நீங்க இவ்வளவு பேர் அதை வந்து இப்போ வந்து தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்லி இவங்க வந்து இந்த போராட்டம் பண்ற மாதிரி காட்டினாலும் கூட நமக்கு வேணும் தான், நிறைய எம்பி நமக்கு வேணும் தான். ஆனா அதே சமயங்கள்ல அங்க போய் அந்த எம்பி என்ன செய்ய போறாங்கன்னா ஒண்ணுமே செய்யாம எங்களுக்கு ஒண்ணுமே தர போறதில்லை, எங்களுக்கு ஒண்ணுமே செய்யலைன்னு சொல்லி புலம்புறதுக்கு நாலு பேர் போனான்னா நாற்பது பேர் போனான்னா எதையுமே செய்யாம இருக்கிறதுக்கு ஏங்க ஒரு மொட்டை தலை இருக்குங்க. மொட்டை தலையா இருந்த சுத்தம் மொட்டை அடிச்சு விட்டதுக்கு அப்புறம் அதுக்கு எந்த இந்த ரவுண்டு சீப்பு இருந்தாங்கன்னா இல்ல இந்த ரோலிங் சீப்பு இருந்தாங்கன்னா இல்ல சீப்பு இல்லாம கையை மட்டும் இருந்தாங்கன்னா எதுவுமே அப்படித்தானே. இப்ப எந்த உரிமையும் நாங்க வந்து பேசவே மாட்டோம், எந்த உரிமையும் நாங்க வந்து கேட்கவும் மாட்டோம், எந்த உரிமையும் கேட்கறது எங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா வந்து தெரியாம இருக்கிற அது போல ஆட்களை தேர்ந்தெடுக்கிறதுல எங்களுக்கு நிறைய பேர் கொண்டு போங்கன்னா அங்க வந்து எப்படி இந்த பிரியாணி எல்லாம் இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு எல்லாம் விற்கதான்ல, அதுக்காகயா? டீ விலைலாம் ரொம்ப கம்மியான்ல, ஏழைகளா இருக்காங்க எம்பினா, அதுக்காகயா? அப்போ இதை வந்து பாக்குற என் தம்பிமார்கள் வந்து புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்னா, சட்டமன்றத்துல அண்ணன்கள் இப்படி பேசுறாங்க, பாராளுமன்றத்துல இப்படிதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இப்ப நம்ம என்ன செய்ய வேண்டியதா இருக்குன்னா, நமக்கான சட்டமன்றத்தை நாம உருவாக்க வேண்டியதா இருக்குது, நமக்கான பாராளுமன்றத்தை நாம் உருவாக்க வேண்டியதா இருக்குது. அப்படின்னா என்ன, இங்க இருந்து பிரிச்சு வந்து ஒரு பாராளுமன்றத்தை உருவாக்குறது இல்லை, நாம எல்லாரும் எந்திரிச்சு அந்த பாராளுமன்றம் போற அளவுக்கு வந்து நம்பிக்கை மக்கள் வந்து நம்ம மேல நம்பிக்கை வச்சுட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, அப்ப வந்து மிக சிறப்பா வந்து நான் ஆட்சி வந்து யாருக்குமே வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஆட்சி நடத்துறேன்னு சொல்ற ஐயா ஸ்டாலினோட இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு உள்ள ஆட்சியில இங்க வந்து அண்ணன் வேல்முருகன் வந்து இப்படி பேசிட்டு இருக்கிறாரா? போதை நிறைய இருக்குது, இங்க வந்து அதிகமா கொலை நடந்துட்டு இருக்கு, சமூக ஆர்வலர்லாம் கொலை நடந்துட்டு பேசிருக்காங்களா? குறிப்பெடுத்துக்கங்க. அடுத்த வந்து இன்னைக்கு வந்து நெசவாளர்கள் போராட்டம் இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்குதா? இன்னைக்கு வந்து ஆசிரியர்களோட போராட்டம், இதெல்லாம் வந்து நீங்களே பார்க்கலாம், அவங்க டிவில வந்து போட்டுருவாங்க. அந்த நெசவாளர் இவங்க ஆசிரியர்கள் போராட்டம் போட்டிருக்காங்களா? அதுல என்ன சொல்றாங்க, அந்த போராட்டத்துக்கு போன ஆசிரியர்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்க வாக்குறுதி கொடுத்தபடிதான் வந்து அந்த போராட்டத்துல அந்த கோரிக்கையை தான் வைக்கிறாங்க. அந்த ஆசிரியர்களோட சம்பளத்தை வந்து கட் பண்ணணும்னு சொல்லி வந்து மிரட்டுறாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த மாலை மலர்களோட வந்து எடுத்து படிச்சுக்கோங்க. இது போல பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த பல பிரச்சனையும் தீர்க்கணும்னு வச்சுங்க, அதுக்கு ஒரே வழி வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர்றது மட்டும்தான், அண்ணன் சீமான் வந்து முதல்வராகிறது மட்டும்தான். அதுக்கான வேலைகளை நம்ம வந்து மிக சிறப்பாக வந்து செய்துட்டு இருப்போம், செய்வோம். ஏன்னா நமக்கான களம் ஒன்று உருவாயிடுச்சு. நமக்கான காலத்தை வந்து உண்டு பண்ணி இயற்கையும் இறைவனும் நம்மள்ட்ட கொடுத்துருக்கிறான். நம் தலைவன் மாதிரி வந்து மிக சிறப்பான ஒரு ஆட்சியை வந்து நம்ம கொடுக்கணும். தலைவன் வந்து வாக்கு வாங்கி ஆட்சிக்கு வரல. நம்மளோட நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாக்கு போட்டாதான் நம்ம ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற ஒரு நிலைமையில சனநாயக ரீதியில நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். மக்கள் முழுமையா வந்து உத்து நம்மளை கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. தம்பிகள் பதறாம இருங்க, செதறாம இருங்க. இந்த வேஷதாரிகள் எல்லாம் வந்து விட்டுடுங்க. விட்டுட்டு நம்ம ஒரு தலைவனாகி நிக்கிற அளவுக்கு வந்து வந்துருங்க. உறுதியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளோட ராஜ்யம் தான் நடக்கும். அண்ணன் தான் முதல்வராக இருப்பாரு. அதுக்கு உண்டான வேலைகளை முழுமையா பாருங்க. சமகால அரசியல வந்து உத்து கவனிங்க. இப்ப நான்லாம் வீடியோ எல்லாம் போடுறேன் அப்படின்னா அதை பாருங்க, அதுல வந்து அர்த்தம் இருக்கும். இன்னைக்கு இப்ப நாடாளுமன்றத்துல என்ன நடந்துச்சு நம்ம சொல்றோம், சட்டமன்றத்துல என்ன நடந்துச்சுன்னு சொல்றோம், இவங்களோட வேஷங்கள் எப்படி எப்படி போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்றோம். இதெல்லாம் எடுத்து பகிர்ந்து பாருங்க. சரியா இருக்கிறத முழுவதும் பார்த்து எடுத்துக்கங்க. நேற்று நான் போட்ட வீடியோல கூட அண்ணன் திருமாவளவன் வந்து நான் ஏதோ பேசுன மாதிரி இப்போ சில பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. முழுசா பாருங்க, பார்த்துட்டு வந்து சொல்லுங்க. உண்மையிலேயே சொல்றேன், இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாத்துறதுக்கு அண்ணன் சீமானை விட்ட வேற ஆள் இல்லை. இதை சொல்றதுக்காக இந்த வீடியோ போட்டேன். உறுதியா நீங்க வந்து நம்பி நில்லுங்க, நம்ம தான் வெல்லுவோம். நன்றி, வணக்கம்.